ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? டிவிஎஸ்ல ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். TVS ஹீரோ கிரிப் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உடனடி வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதுரை TVS டயர் நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் பெண்கள் போத் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்ககிட்ட என்ன கல்வி தகுதி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஐடிஐ, டிப்ளமோ இல்லை டிகிரி என்ன முடிச்சிருந்தாலும் ஓகே தான். பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சேல்ரி வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. நீங்கள் முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை டிஸ்கண்டினியூனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் வந்து பத்தொம்போதுலேருந்து முப்பத்தி ஐந்து வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி அவங்க என்னென்ன பெனிஃபிட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க பாருங்கள். பிஎஃப் இருக்குது, இஎஸ்ஐ இருக்குது, கேன்டீன் இருக்குது, பேருந்து வசதியுமே வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைரக்ட் இன்டர்வியூ வந்து வந்து அட்டன் பண்ணும்பொழுது உங்களுடைய எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டும் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவுமே வந்து எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? வெளியூர்லேருந்து நீங்கள் வரீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தங்கிறதுக்கு இடவசதி செய்து தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட இங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நேர்முக தேர்வு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து முப்பத்தி ஒன்று வரைக்குமே, அதாவது முப்பத்தி ஒன்று அஞ்சு, அதாவது நெக்ஸ்ட்டு மே மந்த்தில் வரைக்குமே, அதாவது ஏப்ரல்லேருந்து மே மந்த் வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலையில் பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. ஓகேங்களா? TVS எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையில் தான் இருக்குது. ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Nine one five double zero double four one two eight அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Nine five triple zero four three double one எயிட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இன்னொரு number double nine four zero four seven double six six five அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.